வணக்கம், இது உங்கள் ஜீவா சினிமா. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது எல்லோரும் பரபரப்பாக பேசுகின்ற நடிகர் விஜயினுடைய இந்த டி aging ஃபேஸ், அந்த அப்பியரன்ஸை பார்த்துட்டு விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு மாதிரி நெஞ்சு படபடன்னு வருதுங்கிற மாதிரி ஆயிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு காமெடியாகவும் கடுமையாகவும் அது விமர்சனத்தை பெற்று வருது. மீம்ஸ் எல்லாம் போட்டு தள்ளுறாங்க. ஐயோ என்னையா விஜய் அண்ணாவை காமிங்கன்னா ஏதோ டீ வாலா, நார்த் இந்தியாவில் ஒரு டீ வாலா ஒருத்தர் ஃபேமஸ், அவர் இதே மாதிரி தான் ஒல்லியாக மூஞ்சிலாம் சப்பியாக இருப்பார், அந்த சாய் வாலா படத்தை போட்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அது விஜய் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஒட்டி போய் ஒரு மாதிரி இந்த மீசையில் ஒரு காமெடியன் ரோல் மாதிரி இருக்குது, வித்தியாசமான ஒரு ரோல் மாதிரி காமெடியன் வந்து மீசையெல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. முகம் கண்ணெல்லாம் ரொம்ப ஒடுங்கி போய் விஜயோட வழக்கமான டான்ஸ் ஸ்டெப்பில் டான்ஸ் ஆடுறாரு. டான்ஸ் ஆகிட்டு இப்படி பார்த்துட்டு வழக்கமாக போல இப்படி பண்ணுறாரு. அது ரொம்ப காமெடியாக இருக்கே அப்படின்னு அஜித் ரசிகர்கள் இல்லை விஜய் ரசிகர்களே சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா பையன் ரெண்டு கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டரும் நாங்கள் வித்தியாசப்படுத்தணும்ல அப்படின்னால இப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி படங்கள் வெங்கட் பிரபு டி aging இதெல்லாம் சிம்புக்கெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னாலுமே இந்த படத்தில் இவர் பண்ணியிருக்கிறது விஜய்ங்கிற இதுகாரும் அவரை பார்த்த ஒரு தோற்றம் இருக்குல்ல, விஜய்னாலே ஒரு வயசு தெரியாது அந்த மாதிரியான தோற்றத்தில் தான் அவர் 50 வயசு வரையும் ரசிகர்கள் பார்த்துட்டாங்க. ஆனால் இதில் வயசை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு பார்ப்பதற்கு ஒரு நோயாளி போன்ற ஒரு தோற்றத்தை, அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இணையா உடம்பு இப்படி இழைச்சிட்ட அப்படின்னா, நீ ஏப்பா சுகர் ஏறிடுச்சு, ஒரு மாதிரி உடம்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா, இவ்வளோ உடம்பு குறைஞ்சிருந்தா ஏதோ நோய் பாதிக்கப்பட்டிருக்கு, உடம்பு ஏதோ செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ ஏதோ ஒரு உடல் நோயால் ரொம்ப நாள் பாதிக்கப்பட்ட ஒரு போல இருக்கிறாரு தோற்றம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து இந்த விஜயோடைய பாடல் வந்து வெளிப்படுத்தியிருக்கு. விஜய் ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இப்படி தான் படம் முழுக்க வர போறாரா, மகன் விஜய் இப்படி தான் படம் முழுக்க வருவாரா அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலையும் அவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு லாஸ்ட் படம், இது ரொம்ப முக்கியமான படம்லாம் சொன்ன இந்த நேரத்தில் இப்படி காமெடி பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னாங்க. ஏற்கனவே விசில் போடு பாட்டுமே பிரசாந்த் இல்லை எல்லாரும் சேர்ந்து ஆடினாலுமே என்ன சொன்னாங்க, அப்படி ஒன்றும் ஒரு டெம்ப் இல்லையாப்பா, ஒரு கேட்சிங்காக இல்லையாப்பாங்கிற விமர்சனம்லாம் கண்ணாமனா நெட்டிசன் வந்துருச்சு. இப்போ அப்பியரன்ஸ் வைஸ் இப்படி ஒரு விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப ரொம்ப விஜய் ரசிகர்கள் நொந்து நூடல்ஸ் ஆகிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ப்ளூ சட்டை மாறன் போனவங்களாம் வழக்கம் போல் அவர் சும்மாவே கலாய்ச்சி எடுப்பார். இப்போ அவர் என்ன போட்டிருக்காருன்னா, வெங்கட் பிரபு தீவிர அஜித் ரசிகர் போல, பங்கு செமையா செஞ்சுட்ட பங்கு அப்படின்னு அஜித் ஃபோனை போட்டு வெங்கட் பிரபு ஜாலியாக பாராட்டியிருப்பாரு, சூப்பராக பண்ணிட்ட, அவர் தீவிரமான மங்காத்தா அஜித் ரசிகர் போல, அதனால விஜயை வச்சு செஞ்சிருக்கிறாப்புல, அநேகமாக ஃபோன் போட்டு அஜித்தை பாராட்டியிருப்பாரு, நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அஜித் பாராட்டியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ச்சிருக்காங்க. உண்மையிலே அஜித் தனது போட்டி நடிகரான விஜய்க்கு இப்படி ஒரு தோற்றம், இப்படி ஒரு காமெடினா உண்மையிலே அஜித்தே மனசுக்குள்ள ஒரு போட்டியாளராக நினச்சிருந்தா கண்டிப்பாக அவருமே என்னப்பா இப்படி விஜயை போட்டு அஜய் பாடாப்படுத்தியிருக்காங்கன்னு அஜித்தே நினச்சிருப்பார். அப்படி ஒரு சூழல் இருக்கும். ஸோ அஜித் ரசிகர்கள் என்பது போய் விஜய் ரசிகர்களே காமெடியாக பார்க்குற மாதிரி இந்த டி aging ஃபேக்டர் அப்படிங்கிற கான்செப்டை வந்து போயிருச்சு. அதாவதுங்க, எல்லாவற்றையும் தொழில்நுட்பத்தால் நீங்கள் சரி செஞ்சு விட முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அங்கேருந்து தான் பிரச்சனை. நம்முடைய முயற்சி தான் நம்மளுடைய இளமையாக்கும். இப்போ நீங்கள் விஜய் வந்து காதலுக்கு மரியாதையில பார்த்த விஜயும் குஷியில பார்த்த விஜயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ரெண்டுக்கும் ஒரு 3-4 வருஷம் வித்தியாசம். ஓகே, நீங்கள் குஷியில பார்த்த விஜயும் துப்பாக்கியில பார்த்த விஜயுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. மெர்சல் வரையுமே பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. அவர் இடையில ஏதோ இந்த சின்னக்கெல்லாம் ஏதோ சின்ன ஒரு ஆப்ரேஷன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டாரு, ஃபாரின் போயெல்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் விஜய் வந்து அப்படியே அந்த தோற்றத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டார். இது விஜயினுடைய மிகப்பெரிய ப்ளஸ். விஜயோட மைனஸ் என்ன தெரியுமா? அவரால் டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ண முடியாது. இந்த புதிய கீதையில வந்து தலையை ஒட்ட வெட்டிட்டு வந்தார்ல, அதெல்லாம் காமெடி ஆயிடுச்சு. பசீரால கூட ஒரு பாட்டில் அப்படி வருவார். இருந்தாலும் அதை ஒரு ஸ்டைல் மாதிரி கொண்டு போயிட்டார். மொட்டத்தில் ஒரு மாதிரி ஊரில் சொல்லுவாங்க, என்னடா அப்படி முடி வெட்டியிருக்கேன்னு, அந்த மாதிரி ஹேர் ஸ்டைலில் ஓரளவு புதிய கீதையில சமாளிச்சார். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி மாதிரிங்கிறப்போ ஒரு மாதிரி முடி வெட்டி ஒரு மாதிரி தோற்றத்தை டிஃப்ரெண்ட்டாக காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி காட்சிகளை விஜய் நடிக்கவே இல்லை. அது தவிர்த்து விஜய் வந்து கெட்டப் சேஞ்சே பண்ணும், ஹேர் ஸ்டைலை கூட அவர் மாற்ற மாட்டார். இப்போதான் 2-3 படங்கள்ல சும்மா ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி வச்சு விக்கு மாதிரி வைக்கிறார். ஒரே ஹேர் ஸ்டைலை கூட ஒரே மாதிரி தான் கொண்டு வருவார் அவருடைய எல்லா படங்கள்லையும். மீசையே எடுக்க மாட்டார், தாடி பெருசாக இது பண்ண மாட்டார். இப்போ அஜித், கமலஹாசன், ஈவன் ரஜினி, சூர்யா, விக்ரமெல்லாம் கெட்டப் சேஞ்சுக்கே பேர் போனவங்க. எல்லா நடிகருமே கெட்டப் சேஞ்ச் பண்ணால் விஜய் மட்டும் கெட்டப் சேஞ்ச் பண்ணவே மாட்டார். அவருக்கெல்லாம் அந்த ஒரே மாதிரி தோற்றம் தான் இதாக இருக்கும். அதே போல் நடிக்கிற கேரக்டரும் மேக்ஸிமம் நெகட்டிவ் ரோல் நடிக்க மாட்டார். பெரிய லெவலில் நகைச்சுவை இதுவுமே பெரிய லெவலில் அவர் தனியாக பண்ண மாட்டார். அந்த வசீகரா படத்தில் வடிவேலோட நல்லா இருந்தது. அவருக்கு வந்து அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்புக்கான விஷயம் தான். இப்போ இந்த பிரியமுடன் ஒரு படம் நடித்தார், கௌசல்யா நடித்த படம். அந்த படத்தில் வந்து அவங்க அம்மாவே சொன்னாங்களாம், ஏன்டா இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்லாம் நீ நடிக்கிற, உனக்கு அது செட் ஆகாதுடா அப்படின்னாங்களாம். கண்ணுக்குள் நிலவு நடிக்கும் போது சொன்னாங்களாம், ரொம்ப சோகமான கேரக்டரும் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு. அப்போ விஜய்க்குனா இப்படிதான் ஒரு love story, one side love, விட்டு கொடுக்குற மாதிரி லவ், அது லவ்வுக்கு உதவி செய்கிற மாதிரி, அப்புறம் ஆக்ஷன், பஞ்ச் டைலாக், இதுதான் விஜய். இந்த பேட்டர்னை தாண்டி விஜயால பெரிய லெவலில் இதுவரையும் ஒரு முயற்சி செஞ்சதும் இல்லை, வந்ததும் இல்லை. ஸோ அவர் கெட்டப் சேஞ்சு, கேரக்டர் சேஞ்சும் அவர் பண்ணது கிடையாது படத்தில், கெட்டப் சேஞ்சும் பண்ணது கிடையாது. இப்போ இந்த படத்தில் முதன் முறையாக அப்படி ஒரு முயற்சியை பண்ணியிருக்காரு. அது ரொம்ப காமெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு நடிகர் வந்து தன்னை அப்பா பையன் எப்படி டிஃப்ரெண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சில நடிகர்களுக்கு அமைது, சில நடிகர்களுக்கு வரலை. இப்படி செஞ்சால் இப்படி ஒரு பரிசோதனை முயற்சி மாதிரி பாவம் விஜய்க்கு வந்து இது அமைஞ்சு போச்சு. ஏன் கேட்டிங்கன்னா, அவர் இயல்பாகவே 50 வயசுலேயே 40 வயசு நபருக்குரிய தோற்றத்தோடு தான் இருக்கிறார். ஸோ நீங்கள் அப்பா கேரக்டரை இன்னும் கொஞ்சம் வயசான மாதிரி காமிச்சிருக்கலாமே ஒழிய, அதாவது செப்பலுக்கு ஏற்ற காலா காலுக்கு ஏற்ற செப்பலாங்கிற மாதிரி காலுக்கு ஏற்ற செப்பல் வாங்கணும். நீங்கள் செப்பலுக்கு ஏற்ற மாதிரி காலை நறுக்கி விட்டுட்டீங்க. அது பாவம் விஜயை போட்டு இந்த பாடுபடுத்திடுச்சு. இதுதான் நடந்திருக்கு. நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி 50 வயசுக்கு மேலே நடிகர்கள் தங்கள் வயதை குறைந்த மாதிரி காமிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ரஜினிகாந்தை வந்து தம்பிக்கு அந்த ஊர், நல்லவனுக்கு நல்லவன், படிக்காதவன், தனிக்காட்டு ராஜா, ரங்கா. இதில் ரஜினியோட ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இப்படி முன்னாடி வந்து இப்படி இருக்கும், அதை போட்டு இப்படி தனியாக ஆடும், இப்படி இப்படி பண்ணுவாப்புல ரஜினி, இப்படி பண்ணுறதெல்லாம் இருக்கும். அதே இது நீங்கள் வந்து மனோபாலாவுடைய ஊர்காவலன் ஒரு திரைப்படம் ரஜினிகாந்த் வந்தது. அவ்வளவு அழகாக இருப்பார், ஹேண்ட்ஸமாக இருப்பார். 87 86 காலகட்டம். அப்போ கிட்டத்தட்ட வயசு அவருக்கு 37 38 ஆயிடுச்சு. ரங்கா படத்தில் நடிக்கும் போது 28 27 தான் இருக்கும். அப்போ இருந்த ரஜினிகாந்தை விட ஊர்காவலன்ல 37 38 வயசான ரஜினிகாந்த் அழகா இருப்பார். எல்லாரும் சின்ன வயசுல தான் அழகா இருப்பாங்க, ரஜினிகாந்த் மட்டும் 38 வயசுல அழகா இருந்தார். அதுக்கப்புறம் 40 42 ஆக அவர் கெட்டப்லாம் இன்னும் இதை ஸ்டைலாக மாறிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மன்னன்ல செம ஸ்டைலாக இருப்பார். ராஜா சின்ன ரோஜா, ராஜாதி ராஜா, தர்மத்தின் தலைவன், இதுலலாம் பார்த்தீங்கன்னா வயசு அவருக்கு ஏறிட்டே போகுது. 40 41 42 ஆகுது. செம ஸ்டைலாக இருந்தார். அருணாச்சலம்லாம் கிட்டத்தட்ட 48 இருக்கும். ஆள் வந்து அந்த இதை மெயின்டைன் பண்ணார். அதுக்கப்புறம் ஏஜ், இது சிவாஜி படம்லாம் வரும்போது வேற மாதிரி கெட்டப் போட்டு கொஞ்சம் ஏஜ் ஆனவர் அதை கொஞ்சம் குறைக்கிறாங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, 28 வயசு ரஜினியை விட 38 வயசு ரஜினி, ஊர்காவலன் ரஜினி அழகா இருந்தார். அபூர்வ ராகங்கள் அப்படி வந்து நிற்கும் போது 40 வயசு ஆள் மாறலங்க இருப்பார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் ஓப்பனிங் கேட்டை திறந்து அபூர்வ ராகங்கள் ரஜினி நிற்கும் போது ஒரு 40 வயசு ஆள் மாதிரி தானே இருப்பார். வயசு அப்போ 24 25 வயசு தான். ஆனால் 10 12 வருஷம் கழிச்சு ஊர்காவலன்ல பார்க்கும்போது சின்ன பையன் மாதிரி ஆகி 28 வயசு ஆள் மாதிரி மாறிட்டார். ஸோ கெட்டப் சேஞ்சுங்கிறது இப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் ஹேர் ஸ்டைல் மாறிச்சு, அப்படியே அப்படியே ஸ்டைலாக கெத்தா அந்த ரேஞ்சில் வந்துட்டார். உடம்பையும் ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணி அப்படியே ரஜினிகாந்த் வந்துட்டார். ஸோ ஏஜ் ஆக ஆக எப்படி வயசை குறைப்பது அப்படிங்கிறத வேறு விதமான கோணத்தில் சிந்திக்கணும். விஜய் பாவம், அவருக்கு 50 வயது தோற்றமே இல்லை, 40 வயசு ஆள் மாதிரி தான் இருக்கிறார். அவரை போய்கிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக பண்ணுறேன்னு போட்டு ஒரு நோயாளி மாதிரி பார்க்க வருது, சிக் பர்சன் போல, அவருக்கு ஏதோ நோய் இருக்கு போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் கொண்டு வந்திருக்கீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, சினிமா படைப்பாளர்கள் இயக்குநர்கள் வந்து ஒரு உயிரோட்டமான சிந்தனை உடையவர்களாக இருக்கணும். எல்லாத்தையும் சிஜி டெக்னாலஜி இதை மட்டும் நம்புகிற அமைப்பு தான் இப்படி சிதைச்சு விஜய்ங்கிற மூஞ்சியவே சிதைச்சு வச்சு இப்படி காமெடி ஆயிடுச்சு. அதை நம்ம கவனிக்கணும். இப்போ எம்ஜிஆரை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, அவர் ஏஜ் அதிகரிக்க அதிகரிக்க ரொமான்ஸான காட்சிகளில் அதிகமாக நடிக்க ஆரம்பிச்சார்னாங்க. அது காரணம் என்னன்னா, எம்ஜிஆருக்கு வயசாயிருச்சுங்கிற ஒரு மாதிரி அட்வைஸ் பண்ண ஒரு மாதிரி பேசுறாரு, பெருசு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பேசிடக்கூடாங்கிறதுக்காண்டியே ரொம்ப சின்ன வயசு நடிகைகளோட நடித்தார். அவரை விட ரொம்ப வயது வித்தியாசம் உள்ள மஞ்சுளா, லதா, ராதா சலுஜா இந்த மாதிரியான நடிகைகளோட நடித்தார். ரொம்ப வயசு வித்தியாசம் இருக்கும். இதே கனியா இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த எல்லா படங்களையும் ரொம்ப சின்ன வயசு நடிகர்கள் நடிப்பார். கொஞ்சம் கிளாமரான காட்சிகளில் காதல் காட்சிகள்லாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். பாடல் வரிகள்லாம் பயங்கரமாக எழுதியிருப்பார் வாலி. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டுருவீங்க. இது உரிமை குரல் பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நாளை நமதிலெல்லாம் ஒரு லதா பாட்டு பயங்கரமாக இருக்கும்.
ஆனால் வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இது ஒரு மாதிரி டோப்பா இப்படி இருக்குது, முடி இப்படி, நாளை நம்ம இதெல்லாம் பாருங்கள் முடி ஒரு மாதிரி இப்படி வச்சிருப்பாரு. இந்த பல்லாண்டு வாழ்க, அப்புறம் அந்த கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், மீனவ நண்பன், நவரத்னம், இந்த கடைசி ஒரு 5-6 படங்கள்லாம் ஏஜ் ஒரு மாதிரி அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடம்புலையும் சரி முகத்துலையும் ரொம்ப அது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஹேர் ஸ்டைல் ஒரு மாதிரி வித்தியாசமாக வச்சு பண்ணார். ஸோ அந்த வயசானவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஃபீலிங் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டியே காதல் காட்சிகளில் அவர் நெருக்கமாக நடிக்க ஆரம்பிச்சார். கிளாமர் காட்சிகளெல்லாம் கொஞ்சம் அதிக நெருக்கமாக இருக்கும். 70கள்லேயே அது கொஞ்சம் நெருக்கமான காட்சிகள் வர ஆரம்பித்தாலுமே இந்த 75லேருந்து 77க்கு இடையில அவர் நடித்த படங்களில் பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் கொஞ்சம் செக்ஸியான வரிகள் இருக்கும், காட்சிகளும் அது ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கும். அந்த மாதிரி அவர் நடிக்க ஆரம்பிச்சதுனால வயசு பசங்களை இருக்கிறதுக்கான அது ஒரு டெக்னிக். எம்ஜிஆர் படமா பெருசியா பெரிய பெருசு படத்துக்கு போகிற அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லாமல், ஐயோ பெருசு படம்யா பயங்கரமாக இருக்குயா அப்படின்னு சின்ன பசங்க காலேஜ் பசங்களாம் திருப்பி எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக எம்ஜிஆர் அப்படி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாரு அப்படின்னாங்க. நீங்களாம் கொஞ்சம் பாருங்க, 50s 60s எம்ஜிஆருடைய படங்களை விட அவருடைய கடைசி காலம் கட்சி ஆரம்பித்து அவர் சிஎம் போகிற அந்த காலகட்டத்தில் நடித்த படங்கள் தான் கிளாமராக இருக்கும். 60களில் நடித்த படம்லாம் அந்த அளவு தேவர் ஃபிலிம்ஸ் படங்கள்லாம் பெரிய லெவலில் கவர்ச்சியாக இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு என்னென்ன வரையுமே ஓரளவு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மாறிச்சு. காரணம் என்னன்னா, அது ஒரு ரீசன் சொல்லுவாங்க, எம்ஜிஆருக்கு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்த்து கொஞ்சம் கிளாமர் காட்சி இருக்கும். இதில் ஏன் சொல்கிறேன்னா, விஜய்க்கு மட்டும் இல்லை, எம்ஜிஆருக்கும் அந்த ஃபீலிங் இருந்திருக்கு. ரஜினியும் யோசிச்சிருக்காரு, ஊர்காவலனுக்கு அப்புறம் நம்ம கெட்டப்ப இன்னும் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு. போக போக வயசு குறைஞ்சிச்சு ரஜினிக்கு, அந்த மேஜிக் நடந்தது. அதே போல் கார்த்திக், சத்யராஜ் போன்றவங்களாம் ஏஜ் ஆனோட அந்த தலைமுடி உதிர்வதுக்கே டோப்பாங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டாங்க. விக்கு வச்சோடனே சத்யராஜெல்லாம் ரொம்ப எங்கா மாறிடுவார். சத்யராஜுக்கு வேற ஒன்றுமே இல்லை, மீச தாடியெல்லாம் இது பண்ணிட்டு ஒரு ஷேவ் பண்ணிட்டு க்ளீனாக ஒரு தலையை முடிய டோப்பா மாதிரி வச்சுட்டாருன்னா அவர் நல்ல, ஏன்னா உடல் அவருக்கு இளமையாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுனால அவரால் ஹீரோ கெட்டப் வந்து ரொம்ப அசால்ட்டாக செய்ய முடிஞ்சுச்சு. அவருடைய எல்லா கெட்டப்லையும் மிடுக்கான கேரக்டரில் சத்யராஜ் அருமையாக பண்ணார். கார்த்திக்கு முடி கொட்டினாலுமே அந்த விக்குங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டா ஸ்கூல் பையன் மாதிரி இருப்பாப்புல. மேட்டுக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு அந்த நக்மாவோட ஆடுவார், பயங்கரமாக இருக்கும், அவ்வளவு இளமையாக இருக்கும், செயற்கையாக இருக்காது. என்னோட ஒரு வயசான ஆளுக்கு போடுறங்கிற ஃபீலிங்கே இருக்காது. மேட்டுக்குடி உள்ளத்தை அளித்தாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பையன் மாதிரி இருப்பார். அவர் துள்ளுறதும் ஓடுறதும் அவர் வர ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விக்கை வச்சோடனே அவர் சின்ன பையன் மாதிரி ஆயிடுவார். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் எல்லாவற்றிலையும் அந்த இது வந்து பார்க்கலாம். ஸோ நடிகர்கள் இந்த 45 50 வயதை நெருங்கும் போது தங்களை இளமையாக காண்பித்துக் கொள்வதற்கு தன் நடிப்பிலும் தனது உடம்பிலும் அதிகம் கவனம் செலுத்தணும், அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இல்லை வேறு சின்ன சேஞ்சஸ் பண்ண முடியுமாங்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இதைத்தான் இதுக்கு முன்னாடி இந்த நடிகர்கள் பண்ணாங்க. ஆனால் இப்போ உள்ள இயக்குநர்கள் இந்த மாதிரிலாம் யோசிக்காம எல்லாத்தையும் சிஜியில் பண்ணிடலாம், டெக்னாலஜி மூலமாக பண்ணிடலாம்னு நினைப்பதனுடைய விளைவு தான் அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியும் குறையுது, நடிகர்களையும் இப்படி பாடாப்படுத்திடுறாங்க. இது ஒரு நல்ல உதாரணமாக அமையட்டும். இனி வரப்போகிற நடிகர்கள் இந்த டிஏஜிங் இந்த மாதிரி விஷயங்களை யோசிப்பதை விட அதுக்கு வேற என்ன வகையில் அதை ஈடுகட்ட முடியும், நம்ம உடல் ரீதியான உடல் உழைப்பு வேறு மாதிரி செலுத்த முடியுமா, இல்லை வேற மாதிரியான விஷயங்களை பண்ண முடியுமான்னு கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியாக யோசித்தாங்கன்னா ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். அந்த விதத்தில் இது எல்லாருக்கும் ஒரு பாடமாக அமைஞ்சிருச்சு. விஜய் அவர்களுடைய இந்த தோற்றம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு பாடமாக அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் வெங்கட் பிரபு ஒரு தீவிரமான அஜித் ரசிகர் நினைக்கிறேன். விஜயை வச்சு இப்படி அவர் வாழ்க்கையில் அவர் விளையாண்டுருக்க கூடாதுங்கிறது என்னுடைய ஆதங்கமாகவும் இதில் இருக்குது.
இது மாதிரி பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவில் பேசப்பட வேண்டிய அரசியல் உட்பட பல்வேறு கருத்துக்கள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.